வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், இந்த மூன்றும் சரியாக இருக்கணும் நம்ம உடலில். காற்றோட்டம் என்றது சுவாசம், நுரையீரல் சரியானபடி இயங்கணும். ரத்தம் உடலில் ஓடிட்டு இருக்குது இல்லையா, அந்த இரத்த ஓட்டம் சரியாக இருக்கணும், எந்த இடத்துலையும் தடை இல்லாத. வெப்ப ஓட்டம் நமக்கு அந்த ரத்தத்தில் உள்ள ரசாயனங்கள் சரியான முறையில் இயங்கணும்னு சொன்னால் 98.66ன்னுட்டு ஒரு நம்ம உடல் சூடு அந்த அளவு இருந்தால் தான் ரத்தத்தில் உள்ள கெமிக்கல்ஸு ரசாயனங்கள் சரியாக இருக்கும். அப்படி பார்த்து கொள்றதுக்கு நாம் வேண்டிய ஏற்பாடு செய்து கொள்ளணும். அதன் பிறகு இப்படி அதை தெரிந்து கொண்டு அதை மாதிரி நடந்து கொள்ளணும்னா இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காத்தோட்டம் இதில் ஏதாயிலும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே ஆனாலும் இந்த உடல் பயிற்சி செய்கிற போது அந்த பயிற்சியினால் தடை ஏற்படாத நாம் ஓட்டம் வச்சுட்டோம்னா அது நம்முடைய ஜீவகாந்த சக்தி சாதாரணமாக எவ்வளோ இருக்கணுமோ அவ்வளோ இருக்கும். அதனால் என்ன ஆகுது, எந்த இடத்துலையாயிலும் ஒரு சிறு தடை ஏற்பட்டால் உடனே அந்த தடையை நம்ம இருப்பு சக்தியானது நீக்கிவிடும். ஆகையினால உடல் பயிற்சியின் மூலமாக இந்த இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் இதை சரியாக இருக்க பார்த்து கொண்டோமானால் ஜீவகாந்த ஓட்டம் நல்லா இருக்கும், போதிய அளவு சேமிப்பு இருக்கும். அதனால் எந்த இடத்துலையும் நோய் வராத பார்த்து கொள்ளலாம். ஆகையினால இந்த உடல் பயிற்சி என்பது மிகவும் தேவை. அப்படி ஏதாயிலும் சிறு தடை ஏற்பட்டதுன்னா கூட தானாக சரியாயிடும். அதுக்கு நம்ம உடல் உள்ள எல்லா உறுப்புகளும் முறையாக இயக்கி பயிற்சி செய்யணும். ஏதோ ஒரு உறுப்பு பயிற்சி செய்தால் மாத்திரம் போகாது, அது அப்படி இல்லை. உடலில் உள்ள எல்லா செல்களும் நல்ல முறையில் காந்த ஓட்டம் எடுத்துக்கிட்டு அது அதாவது வேலையை சரியாக செய்யணும். இப்போது ஒரு செல்லுன்னு சொன்னால் நம்ம உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லும் ஒரு லேபரேட்டரிக்கு சமமானது. லேபரேட்டரியில் ஒரு மின்சாரத்தை கொடுக்குறாங்க, அது எத்தனை விதமான வேலை செய்யுது, அதுபோல் ஒவ்வொரு செல்லுலேயும் அத்தனை விதமான வேலை செய்து நமக்கு ரசாயனத்தை உற்பத்தி பண்ணுது, காந்த சக்தியை உற்பத்தி பண்ணுது, இன்னும் கெமிக்கல்ஸு, இன்னும் தேவையான சக்தியெல்லாம் உற்பத்தி செய்து ஒவ்வொரு செல்லும் இன்னொரு செல்லுக்கு அனுப்புது, இன்னொரு செல்லுக்கு அனுப்புது. உடல் முழுவதும் பரவி தான் இப்போ நம்ம உடல் நலமாக இருக்கிறதுக்கு காரணம். அப்போது அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நாம் உடற்பயிற்சி செய்யணும்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.